இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எபிரேயர்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். இந்த உலக வாழ்க்கை ஒரு டெம்பரரி லைஃப் என்பதை நாம் நித்தமும் எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலே பாரமான அநேக காரியங்கள் உண்டு. கவலைகள், பாடுகள், துன்பங்கள், நெருக்கங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். யோபு என்ற பக்தன் சொல்லுகின்ற பொழுது, அக்கினி பொறி மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். ஆனாலும் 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 நான் தேவனை நாடி என் காரியத்தை அவரிடத்திலே ஒப்பு கொடுப்பேன். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கை என்பது பாடுகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் நெருக்கங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இவை யாவும் நம்முடைய வாழ்க்கையிலே பாரமானவைகள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நாம் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை உண்டு. அது இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற அனுபவம். ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பார்த்து அவர் நமக்கு நியமித்திருக்கிற பாதையிலே நான் பொறுமையோடே ஓடி இந்த உலக வாழ்க்கை முடிந்த பின்பதாக இரண்டாம் வருகைக்கு பின்பதாக நியாயத்தீர்ப்பு நாளிலே அவரோடு கூட இணைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த உலகத்திலே நான் விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்பதிலே நான் நித்தமும் உறுதியாய் காணப்பட வேண்டும். வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி வாழுகின்ற ஒரு அனுபவத்தினாலே நிறைந்தவர்களாக காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே ஓட்டத்தின் முடிவிலே வாடாத கிரீடத்தை, நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.